இங்க ஒரு பொண்ணு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. அப்ப ரெண்டு திருட்டு பசங்க வந்து அவளோட போனை புடிங்கிட்டு போறாங்க. இந்த பொண்ணு அவங்கள கூப்பிட்டு அவகிட்ட இருக்க எல்லா காசையும் கொடுக்குறான். இவங்களும் அதை வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணு ரோட்ல வர கார் முன்னாடி விழ போறா. அதை அந்த திருடன் பார்த்துட்டு ஓடி போய் அவளை காப்பாத்துறான். அந்த திருடன் அவகிட்ட உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, ரோட்ல கார் வரத கூட பார்க்காம நீ பாட்டுன்னு போயிட்டு இருக்கேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நான் வேணும்னே தான் கார்ல விழுக போனேன்னு சொல்றா. இந்த பொண்ணு அந்த திருடங்கிட்ட உனக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு இங்க இருந்து போன்னு சொல்றா. அதுல ஒரு திருடன் அவகிட்ட உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றான். இவன் அந்த திருட்டு பசங்களை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அந்த திருடன் அவளை பாத்ரூம்ல அடைச்சு வச்சிடறான். அதுல ஒரு திருடன் அவனோட அண்ணா கிட்ட இருந்து போனை வாங்கி அவளோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ண போறான். இன்னொருத்தன் ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு கேக்குறான். இவன் அவங்க கிட்ட அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்குன்னு சொல்றான். அவனோட அண்ணா அவங்க கிட்ட அவ செத்தா என்ன உயிரோட இருந்தா என்ன, அவளை காப்பாத்தணும்னு நீ ஏன் துடிக்கிறேன்னு கேக்குறான். இவன் உடனே அவளோட பையனோட போட்டோ எடுத்து காட்டுறான். இவனும் சரின்னு கால் பண்ணுன்னு சொல்றான். இவன் அவனோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்றான். அவனோட ஹஸ்பண்ட் கால் அட்டன் பண்ணி நான் தான் உன்னை எனக்கு கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கவே பிடிக்கல, நான் எனக்கு வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன், இனிமேல் எனக்கு கால் பண்ணாதன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். அப்ப அவனோட பையன் அங்க வரான். இவங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட நாங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த குட்டி பையன் அம்மா எங்கன்னு கேக்குறான். இவங்க ரெண்டு பேரும் அம்மா பாத்ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த திருடன் அந்த பொண்ணுகிட்ட பேச போறான். அந்த பொண்ணு அவங்க கிட்ட யாருக்குமே இனிமே நான் தேவையே இல்லைன்னு தூக்கு மாத்திரை சாப்பிட போறா. இந்த திருடன் உங்க பையனுக்கு நீங்க தேவைன்னு சொல்றான். என்னோட அப்பாவும் அம்மாவும் என்னையும் என்னோட அண்ணாவையும் இப்படி ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க, அதனாலதான் நாங்க இப்படி திருடனா மாறிட்டோம், நீங்க இல்லைன்னா உங்க பையனுக்கும் அதே நிலைமை தானு சொல்றான். இந்த பொண்ணு அந்த திருட சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு அவளோட பையனுக்காக வாழ முடிவு பண்றா. கடைசியில இவங்க நாலு பேரும் ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்றாங்க. இந்த உலகத்துல யாருமே பிறந்ததுல இருந்து கெட்டவங்களா இருக்கிறது இல்ல, சூழ்நிலை தான் அவங்கள கெட்டவங்களா மாத்துது. சோ குழந்தைங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கை சூழ்நிலையை நம்ம தான் ஏற்படுத்தி கொடுக்கணும்.